அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு அனைத்து வகையான வியாதிகளை தீர்க்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது திருநீற்று பச்சையோடைய பயன்கள் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து ரீசெண்டாக என் குழந்தைக்கு வந்து சளி பிடித்திருந்தப்போ கூட இந்த மாமியார் தான் எனக்கு வந்துட்டு இதோட பயன்கள் பற்றிலாம் சொன்னாங்க. அதை தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மெயினாக வந்துட்டு இது வந்துட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அவங்களுடைய ஆற்றலை வலுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த மூலிகையில் இருக்குது. குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் வந்துட்டு அவங்களுக்கு சக்தியை மீட்டு தரக்கூடிய தன்மையும் இதில் வந்து இருக்குது. அனைத்து விதமான வயிற்று உபாதைகள், அதாவது வயிற்று புண் இல்லைனா வந்துட்டு அல்சர் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வயிற்றில் பூச்சி இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு இந்த இலையை வந்து கஷாயமாக தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இது அவங்களுக்கு வந்து நல்ல பயனை தரும். அது பார்த்தோம் அப்படின்னா இதோட விதைகள், இந்த விதைகளுக்கு வந்து அதிகமாக ஜீரண சக்தி இருக்குது. இந்த விதைகள் வந்து பொதுவாக நம்ம வந்துட்டு ஹோட்டல்லலாம் பார்த்துருப்போம். ரோஸ் மில்க் இல்லைன்னா மில்க் ஷேக்லாம் நம்ம வந்து குடிக்கிறப்போ அனைத்து வகையான குளிர்பானங்கள், அதாவது நான் சொல்கிறது வந்து கெமிக்கல் இல்லாத ஃப்ரூட் ஜூஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கடையில் வந்துட்டு நாம் இதை வந்து பார்த்துருக்கலாம். இதை நம்ம வந்து வாங்கி நம்ம வீட்லேயுமே, அதுவும் இந்த வெயில் காலத்தில் இதை வந்து நம்ம ஜூஸ்லலாம் இதை போட்டு சாப்பிட்றது வந்து நமக்கு வந்து நல்ல பயனை தரும். அடுத்து வந்துட்டு மெயினாக இது வந்து இந்த இலை இந்த இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு என்ன பயன் தரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சளி இருமல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ நம்ம வந்துட்டு வெற்றிலை, கற்பூரவல்லி இலை, அதுக்கப்புறம் திருநீற்று பச்சை, இந்த 3 இலைகளையும் நாம் வந்துட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொஞ்சோண்டு தேன் கலந்து கொடுத்தா அது வந்து அவங்களுக்கு நல்ல பயனை தரும். அடுத்து வந்து காது வலி.
காது வலி மற்றும் காதில் சீழ் வழிதல், இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனைக்குமே இதை அரைச்சி, இந்த இலையை அரைச்சி நாம் வந்து சாறு எடுத்து 2 ஸ்பூன் வந்து காதில் விட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வலி வந்து சரியாகும், சீழ் வழியறதும் கட்டுப்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தோன்னா பருக்கள். பொதுவாக ஆண் பெண் எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ இந்த வெயில் காலம் அப்படின்னு பார்த்தோன்னா பருக்கள் வர்றது வந்து ரொம்பவுமே ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது.
இப்போ பருக்கள் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த இலையை அரைச்சி முகத்தில் வந்து பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா பருக்கள் வந்து நாள்பட நாள்பட கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து குறைஞ்சி வந்துடும். அடுத்த பிரச்சனை தலைவலி. தலைவலி இருக்கிறவங்க வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு இதை நுகர்ந்து பார்த்தாலே உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதோட கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நெத்தியில் பத்து போட்டு வந்தீங்க அப்படின்னா தலை பாரம் வந்து குறைஞ்சு அதுலேருந்து நாம் மீண்டு வர முடியும். அந்த மாதிரி இந்த
திருநீற்று பச்சையில் வந்து அதிகமான பயன்கள் வந்து நமக்கு இருக்குது. இதை ஈஸியாக நாம் துளசி செடி மாதிரி நம்ம வீட்டிலையே இதை வளர்த்துட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது. குழந்தைங்கள் இருக்கிற வீட்டில் இதை வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பயன்கள் இது தரும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.